அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரி, சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, இந்த வீடியோ மிக வாழ்க்கையை அற்புதமாக விவரிக்கிறது. நாம் நமது உடலை எவ்வாறு பேணி பாதுகாக்க வேண்டும், அப்படி பேணி பாதுகாப்பதனால் என்ன மாதிரியான விளைவுகள் நாம் பிற்காலங்களில் சந்திக்க நேரிடும், அப்பொழுது நாம் ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக் கொள்வதற்கோ அல்லது மற்றவர்களை சார்ந்து இருக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற இன்னல்களுக்கு, மனக்கசப்புகளுக்கு வழிவகை கொடுக்காமல் நம்மை நாமே பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ. இதை ரீமேக் செய்து உங்களுக்கு நான் தருகிறேன். ஒரு மனிதனுக்கு அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அண்ணன், அக்கா, தம்பி, மாமன், மைத்தினி, நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் என்று பல பேர் நம்மோடு பயணித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் வளர்கின்றோம். வளர்ந்த பின் நல்ல கல்வியை கற்கின்றோம், கை நிறைய சம்பாதிக்கின்றோம். சம்பாதித்த பின் வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்கின்றோம். வாழ்விலே நமக்கு குழந்தைகள், நம்முடைய மனைவி சார்ந்த உறவுகள், மண் குழந்தைகளை சார்ந்த உறவுகள் எல்லாம் நம்மோடு சேர்ந்து பயணிக்கின்றது, அல்லது நாம் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கின்றோம். என்னதான் எப்படி பயணித்தாலும் நாம் நமது உடலை சரிவர பராமரிக்காவிட்டால் நாம் இறுதி காலங்களில் நம்மை விட்டு விலகி நிற்கின்ற உறவுகளே அதிகமாக இருக்கும். ஆகவே நாம் எப்பொழுதும் மன நிறைவாகவும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வதற்கான வாழ்வியல் முறைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நடைப்பயிற்சி மிக துரிதமாக நடைபெற வேண்டும். தியானங்கள் பழக வேண்டும். பிரணயாமம் பழக வேண்டும். உடற்பயிற்சி யோகாசனங்களை பழக வேண்டும். மூச்சு பிரதானமாக இருக்க வேண்டும். ஆக ஒவ்வொரு செயலிலுமே நாம் நிறைவு பெற வேண்டும். நம்முடைய நிறைவு உணவிலோ உறவிலோ பணத்திலோ புகழிலோ இல்லை. நாம் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கின்றோமா, உடல் வலிமையாக இருக்கின்றோமா, உடலால் பிறருக்கு உழைப்பு தர முடியுமா, எண்ணத்தால் பிறருக்கு நன்மை விளைவிக்க முடியுமா, சொல்லால் பிறருக்கு ஆனந்தத்தை தர முடியுமா என்பதை சிந்தனையாக கொண்டிருக்க வேண்டுமே ஒழிய நம் உடலை பற்றி நாம் சிறிது கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காலையில் எழுந்தவுடன் பிரணயாமம், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, மூச்சு பயிற்சி, அனைத்துமே முறையாக செய்து வாழ்வினுடைய வயோதிகத்தை நாம் தள்ளி போட்டுவிட வேண்டும். எப்பொழுதும் இருபத்தி மூன்று வயது இளைஞனாக பிரகாசிக்க வேண்டும். அப்படி பிரகாசிக்க வேண்டும் என்றால் நம் வாழ்வியல் முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். உணவில் ஒழுக்கம், நடையில் பண்பு, செயலிலே நிறைவான செயல், அறம் சார்ந்த செயல், ஒழுக்கம் சார்ந்த செயல், பண்பு சார்ந்த செயலை செய்து கொண்டும் பிறருக்கு நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை நிறைவாக கொண்டிருக்க வேண்டும் ஒழிய நாம் பிறருக்கு என்ன செய்தோம் என்பதை விட என்பதை தான் பெரிதாக இருக்க வேண்டும். பிறர் நமக்கு என்ன செய்தோம் செய்தார்கள் என்பதை நாம் மனதில் ஏற்றுக்கொண்டோம் என்றால் நமக்கு எப்போதும் துன்பமே விளையும். ஆகவே இந்த அற்புதத்தை நாம் இந்த உடலை கொண்டுதான் இந்த உலகில் வாழ்வை அனுபவித்து இந்த உலக வாழ்வை நமக்கு கொடுத்த இறைவனை திருவடியை அடைய முடியும். ஆகவே உங்களுடைய மனம் எப்பொழுதும் அமைதியாக இருக்கிறதா, பசுமையாக இருக்கிறதா, ஆனந்தமாக இருக்கிறதா என்பதை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் காலை எழுந்தவுடனே இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். பிரபஞ்ச தேவதைகளுக்கும் இறை குருமார்களுக்கும் நன்றி நன்றி. இன்றைய நாள் இனிய நாளாக அமைத்து கொடுத்த எல்லா இறை குருமார்களுக்கும் தேவதைகளுக்கும் நன்றி நன்றி என்று கூறுவோம்.